திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே கட்டுப்பாட்டை இழந்த கண்டெய்னர் லாரி சாலையோர தடுப்பு வேலிகள் மீது மோதி விபத்தில் சிக்கியது. சென்னையில் இருந்து ஓசூர் நோக்கி சென்ற கண்டெய்னர் தாறுமாறாக சர்வீஸ் சாலையில் நின்றது. அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநர் உடனடியாக அங்கிருந்து லாரியுடன் தப்பிய நிலையில் ஆம்பூர் கிராமிய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. மும்பையில் கடற்படை தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஐ என் எஸ் பிரம்மபுத்ரா போர்க்கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டு ஒரு பக்கமாக கவிழ்ந்துள்ளது. போர்க்கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டதும் உடனடியாக அதனை அணைக்க மாலுமிகள் ஈடுபட்டனர். அப்போது திடீரென ஐ என் எஸ் பிரம்மபுத்ரா போர்க்கப்பல் ஒரு பக்கமாக சாய்ந்தது. இந்த விபத்தில் மற்றவர்கள் பாதுகாப்பாக வெளியேறிய நிலையில் ஒரு மாலுமி மாயமாகியுள்ளார். அவரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் கப்பலை நேராக நிமிர்த்தும் பணியும் நடைபெற்று வருகிறது. இந்த விபத்து குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் விரைந்து நடவடிக்கை எடுக்க அவர் உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதி தெரிவித்துள்ளார். கொடைக்கானல் சுற்று வட்டார மலை கிராம பகுதிகளில் வீசும் பலத்த காற்றினால் போலூர் கிராமத்தில் உள்ள தேநீர் கடையின் மேற்கூரை பறந்து சென்றது. அதிகாலையில் ஆள் நடமாட்டம் இல்லாத போது இந்த சம்பவம் நடந்ததால் அங்கு பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.